பட்டுன்னு மின்னுதம்மா.
கும்பிட்டுட்டு பட்டுன்னு வச்சிட்டம்மா, வெள்ளைக்கிள்ளி மூக்குத்தியும் பட்டுன்னு மின்னுதம்மா.
வடக்கட போகிற வைகையும் வந்து வாழ்த்துக்கள் கூறட்டுமே, தெற்கட போகிற காவிரி யாரும் சந்தங்கள் பாடட்டுமே. ஏராசாத்தே நேரம் வந்தது, யோகம் வந்தது, மாலையும் சூடிக்கம்மா.
மண்ணை தொட்டு கும்பிட்டுட்டு பொட்டுன்னு வச்சிட்டம்மா, வைரக்கள்ளி முக்குத்தியும் பட்டுன்னு மின்னுதம்மா.
கண்ணாடி வளையலும் கள்ளி வச்ச ஜிமிக்கியும் கண்ணான தங்கச்சிக்கு நான் மாட்டுவேன், அன்பில் நீராட்டுவேன்.
கண்ணான தங்கச்சிக்கு நான் காட்டுவேன், அன்பு சீராட்டுவேன்.
அம்மா நீ குமரியாய் ஆனாலும் குழந்தையாய் என்னாலும் நான் இருந்து சீராட்டுவேன், அன்பில் நீராட்டுவேன். முத்தான புல்லாக்கி முக்கோடு தானாடே, பொன்னானே லோலாக்கி காதோரம் கூத்தாடே, நெத்தி போட்டு பூவோடு நீ வாழணும், நித்த நித்த நல்வாழ்த்து நான் பாடணும்.
மண்ணை தொட்டு கும்பிட்டுட்டு பொட்டுன்னு வச்சிட்டம்மா, வைரக்கள்ளி முக்குத்தியும் பட்டுன்னு மின்னுதம்மா.
செவ்வாழ குலுங்கிட சீரெல்லாம் விளங்கிட சிங்கார பந்தலிலே ஊர்கோளமாம், தங்கை ஊர்கோளமாம். தஞ்சாவூர் கரகமும் பொய்க்காலும் குதிரையும் முன்னாடி ஆடி வரே ஊர்கோளமாம், தங்கை ஊர்கோளமாம். மத்தாப்பு வேட்டுந்தான் கொட்டாச்சு ரோட்டோடு, மாப்பிள்ளை பெண்ணுந்தான் மழை வீட்டிட்டோடு, வாழ்த்துத்தான் கூறாம பூங்காத்துதான், வாழ்க வாழ்க வாழ்த்தாம ஊர் பார்த்துதான்.
கவையாகி கொம்பாகி காட்டக தமிழ் நடுவே நிற்கும் ஒரு நல்ல மரம் சபை நடுவே நிற்போர் கொப்பாகும். அதனால் அறிந்தது அறியாதது தெரிந்தது தெரியாதது அனைத்தும் தெரிந்த பெண்மகளாக உன்னை நினைத்து பாவித்து இந்த ஊரறிய உலகறிய பாரறிய பலரறிய உன்னை பற்றி உன்னிடத்திலே ஒரு சில விவரங்களை கேட்க விரும்புகிறேன். பெண்ணே, கேட்டால் பதில் கூறுவாயா மகளே?
கண்டிப்பாக. பெரியவங்க நீங்க, மூத்த சொல்வாக்கு முதிர்நெல்லிக்கடியும் முன்னால் துவர்க்கும் பின்னால் இனிக்கும் என்பது நான் என் செவி உணர கேட்டதுண்டு. இந்த இடத்துல பெரியவா உங்களை சந்திச்சிருக்கேன். என்னை பற்றி அதாவது சகல விவரங்களும் தெரியும். நடந்து முடிந்தது, நடந்து கொண்டிருப்பது, எதிர்காலத்துல என்ன நடக்க இருக்கு அப்படின்ற முக்காலத்தையும் உணர்ந்த நாரதர் மகர்ஷி என்னை பார்த்து விவரம் கேட்கணும்னு ஆசைப்பட்டிருக்கேன். ஏன்னா மரத்தை வாசித்து பார், தங்கத்தை உரசி பார்க்கணும்.
மனிதனை பேச்சுக்கு பாருங்க, தர தமிழை பேசித்தான் பார்க்கணும்.
மரம் கோணலானால் மனம் கோணலானால்
நூலைப்படினாங்க, மனம் கூடனால் நூலைப்படி, மரம் கூடனால் நூலைப்படினா அவைக்கு வரக்கூடாது, சபைக்கே வரக்கூடாது.
அங்கம் இல்லாதவங்க சந்தம் இல்லாதவங்க சபையிலிருந்து பேசணும்.
சமயம் இருந்து பேசணும், பேசாமலே இருக்கணும்.
சில நேரங்களில் பேசாது இருந்து பழகணும். சபைக்கு தகுந்தவாறு பேசணும் அப்படின்றது உங்களுக்கு நல்லாவே தெரியும்.
ஆமா, எந்த இடத்துல என்ன பேசணும், என்ன எப்படி பேசணும் அப்படிங்கிறத தெரிஞ்சு பேசணுங்க.
சரி
ஏன்னா பேசிட்டு யோசிச்சிட்டோம்னா முட்டாள் ஆயிடுவான், யோசனை பண்ணி பேசணும்னா அறிவாளி ஆயிடுவான்.
சரி,
எப்பொழுதுமே எந்த விஷயத்தையுமே யோசனை பண்ணி பேசணும்.
அதுக்குன்னு படிச்சவங்களுக்கு யோசிப்பு தேவை கிடையாது.
ஏன்
படிச்சவங்க அதாவது நல்ல, ஏன்னா எல்லாமே படிச்சவங்களுக்கு எந்த இடத்துல யோசனை என்பது இருக்கத்தான் வேணும், இல்லைன்னு சொல்ல வரல. அதுக்கு அதிகப்படியான யோசனை என்பது தேவை கிடையாது.
படிச்சவன் படி இல்லம்மா, படிச்சவன் படிக்காதவனா இருந்தாலும் அலசி ஆராய்ந்து யோசனை பண்ணி தான் பேசணும்.
பேசுறது சரிதான், பேச்சுதானே.
எவ்வளவு பெரிய இல்ல நீதிமன்றமா இருந்தாலும் சாட்சின்னு ஒண்ணு வருதா இல்லையா?
சரி, கண்டிப்பா
அப்ப சாட்சியை விசாரிச்சு அதுக்கப்புறம் தான் இதோடைய நேர்மை என்ன, நீதி என்ன, நியாயம் என்னன்னு அறிந்து பேசணுங்க.
எல்லா இடத்துலயுமே என்ன நீதி, அதாவது சாட்சியை விசாரிச்சா தானே கொடுத்தாங்க. இப்ப பாண்டியன் நெடுஞ்செழியன் மன்னன் வந்து கோவலனுக்கு தண்டனை கொடுத்தாரு, விசாரிச்சா கொடுத்தாரு, இல்ல இல்லையா?
அங்கே ஒரு வார்த்தை
கோவலனை கொன்று அப்படின்னு சொன்னாங்க, அவங்க கொன்னுட்டாங்க. கடைசியில கண்ணகி போறா, என்ன நடந்துச்சுன்றது உங்களுக்கு தெரியும்.
யார் இல்ல சொன்னது யாருன்னு காவலாளிகள் எங்க சொல்றாங்க? நீதி அரசவைக்கு போகுது. அரசவையிலே பாண்டிய நெடுஞ்செழிய மன்னன் கேட்கிறாரு. கேட்கும்போது சொல்றாங்க, கள்வன் யாரு? கோவலன் சிலம்ப திருடிட்ட கள்வன் சொல்லு, அவனை கொண்டு வான்னு சொல்ல. மருவி காதிலே விழுந்தது. ஒரு வார்த்தை வெல்லும், ஒரு வார்த்தை கொள்ளும். மருவி காதிலே கொன்றுவான் விழுகு. காவலர்கள் வெட்டிட்டாங்க, சென்று போயிட்டான். இதுதான் இங்க நடந்த விஷயம்.
இல்லைங்க, ஒரு சின்ன விஷயம். அதாவது கொண்டு வா கொண்டு வா அப்படின்றது ஒரு வார்த்தை, கொன்று கொண்டு அப்படின்றது ஒண்ணுதான்.
ஆமா,
ஆனா அவருக்கு என்ன கோவம்னா, தன் அரசியலுடைய சிலம்பையெல்லாம் அவன் திருடிட்டான் அப்படின்ற கோவம் அவன் இருக்கு. அதனால கொன்று அப்படின்னு சொல்றாங்க, கொன்று வா அப்படின்றாங்க.
முடிவு என்னது?
கொன்று வான்னா காவலாளிகள் கொன்னுட்டாங்க. கடைசியில கண்ணையை கேட்டலாம், தேராம பண்ணான்னு தான் கேட்டலாம். நீ யாரம்மான்னு கேட்கும் பொழுது நான் நீ கொண்டியே கோவலன் அவருடைய மனைவினா கண்ணகி என்னுடைய பெயர் அப்படின்னு. என்ன வேணும் உனக்கு? நீதி வேணும்னு கேட்டாலாம். நீதி எப்படி இனிமே கொடுக்க முடியும்? உன் கணவன் செய்தது தவறு தானே, அரசியலுடைய கால் சிலம்பை திருடியா திருடனவே அவன் தான். இப்ப என்ன நீ வந்து நீதி கேட்கறன்னு கேட்கிறாரு மன்னன்.
சபையில உடடா உன்னுடைய மனைவி சிலம்பு அப்படின்னாங்க.
ஆஹ்
கோப்பெருந்தேவியோட சிலம்பு மறு சிலம்பு இருக்கும்ல, அந்த மறு சிலம்பை பாண்டிய நெடுஞ்செழியன் சபையிலே உடைத்தார்கள். அப்பொழுது அதிலிருந்து முத்துக்கள், பாண்டிய நாட்டில் என்ன விளையும்? முத்துக்கள், முத்துக்கள் பரவி ஓடியது. இவள் கொண்டு போன மறு சிலம்பை கண்ணகியோட சிலம்பை அந்த சபையில உடைச்சா அதுல இருந்து மாணிக்க பறவை பரவி ஓடியது. இரண்டு சிலம்பு வெவ்வேறாக தெரியுதே அப்படின்னு நீதி தவறிட்டோமே அப்படின்னு வெட்கி சிம்மாசனத்திலிருந்து கீழே விழுந்து மூச்சை அடக்கிக் கொண்டு கீழே விழுந்து இறந்தான்.
அப்ப எல்லா இடத்துலயுமே நீதியோடு பேச முடியாதுங்க.
ஆமா,
அப்ப பாருங்க, அந்த இடத்துல நீதி தவறியதால் இனிமே இந்த உலகத்திலிருந்து நம்ம என்ன சாதிக்க போறோம்னு சொல்லி மன்னனாகப்பட்டவன் அந்த அரசவையிலே உயிரை நீத்தால் மன்னனுடைய மனைவி தன் கணவன் இல்லாத இடம் நமக்கு எதுக்குன்னு சொல்லி மனைவியும் இறந்தாராம்.
அதான்
இப்படியெல்லாம் நடந்திருக்கு இந்த உலகத்துல.
அதுதான் சிறப்பு.
ஆஹ்
கணவன் தீர்ப்பு கொடுத்துட்டான், தவறான தீர்ப்பு அப்படின்னு இறக்கலாம். ஆனா மனைவி கணவன் இல்லாத வாழ்க்கை எனக்கு வாழ்க்கை இல்லை அப்படின்னு கணவனோட சேர்ந்து இறந்தார் கோப்பெரும் தேவி மனைவி.
என்னைக்குமே கெட்டாலும் மேன்மக்கள் மேன்மக்களை சங்கு சுட்டாலும் மென்மை தரும்ன்றது போல என்னைக்குமே உயர்ந்தவர்கள்.
சங்கு சுட்டாலும் மென்மையை தரும். ஆமா,
ஏன்னா அறிவாளிக்கு அறிவாளிக்கு மூன்று வழி, அறிவாளிக்கு முட்டாளுக்கு ரெண்டு வழி, முட்டாளுக்கு முட்டாளுக்கு என்னைக்கு ஒரே வழி தான். நீங்க பேசுறதுனால நான் சொல்றேன்.
ஒரே வழியில போயிருவேன். ஒரே வழியில முட்டாள் நேரா நேரா போனான்னு வச்சுங்களே, நேரா அறிவாளிக்கும் முட்டாளுக்கும், அறிவாளிக்கு அறிவாளிக்கு மூன்று வழி, ஒத்தையடி பாதை. அங்கிருந்து வர்றவன் அறிவாளி, இங்கிருந்து போறவன் அறிவாளி. அப்படி ரெண்டு பேரும் போகும்போது அவன் நம்ம விலகி போவோம், வர்றவங்களுக்கு இடம் கொடுப்போம் அப்படின்னு விலகி போனானா இது ஒரு பாதையில போவேன். அங்கிருந்து வர்றவரு அவருக்கு இடம் கொடுப்போம்னு அந்த அறிவாளி விலகி வந்தார்னா அவர் ஒரு பாதையில வர்றாரு, இவர் ஒரு பாதையில போறாரு. இடையிலே நிரந்தரமாக இருந்தது ஒரு பாதை. அறிவாளிக்கு அறிவாளிக்கு மூன்று பாதை, முட்டாளுக்கும் அறிவாளிக்கும் இரண்டு பாதை. அங்கிருந்து வர்றவன் முட்டாள்னு தெரிஞ்சு இருக்கிறவன் ஒதுங்கி போனான்னா அவன் நேராக ஒரே பாதையில வருவான். இவன் போறது ஒரு பாதை, ரெண்டு பாதை. முட்டாளுக்கு முட்டாளுக்கும் ஒரே பாதை தான். அவன் விலகட்டுமே அப்படின்னு இவன் நினைக்க, இவன் விலகட்டுமே அவன் நினைக்க, ரெண்டு பேரும் ஒரே பாதையில போவாங்க. முட்டாள் முட்டாளும் ஒரு பாதை அப்படின்னு
அது இது என்ன தெரியுதுன்னா, என்னைக்குமே வாழ்க்கையில விட்டு கொடுக்கறவே கெட்டு போக மாட்டேன்.
உண்மையான விஷயம் தாங்க.
விட்டு கொடுத்து போனோம்னா கெட்டு போவது சாத்தியமே கிடையாது.
அப்படின்னா யுகங்கள் எத்தனை?
ஆனா விட்டு கொடுக்க கூடாதுன்னு நினைக்கிறவன் வாழ்க்கையில கெட்டு போவதற்கு அதிகமான இது உண்டு.
நீங்க சரியா தான் சொல்றீங்க.
சொல்லுங்க.
யுகங்கள் எத்தனை?
நான்கு கிரேதாயுகம், திரேதாயுகம், துவாபரயுகம், கலியுகம், ஹரிச்சந்திர புராணம், ராமாயணம்,
என்னென்ன? கிரைதாகத்தில் நடந்த விஷயம், திரேதாயுகத்தில் நடந்த விஷயம், துவாபரயுகத்தில் நடந்த விஷயம், இப்ப கலியுகத்தில் நடக்கிற விஷயம்.
மகாபாரதம், கந்த புராணம் நடக்குது.
அப்ப திரேதாயுகத்திற்கு வருட கணக்கு பதினேழு,
பதினேழு லட்சத்தி இருபத்தி எட்டாயிரம் ஆண்டு, பன்னிரெண்டு லட்சத்தி தொண்ணூத்தி ஆறாயிரம் ஆண்டு, எட்டு லட்சத்தி அறுபத்தி நான்காயிரம் ஆண்டு, நான்கு லட்சத்தி முப்பத்தி நாலு முப்பத்தி ரெண்டாயிரம் ஆண்டு.
திரேதாயுகத்திற்கு பன்னிரெண்டு, துவாபர யுகத்திற்கு இப்ப கலியுகத்துக்கு மொத்தம் கூட்டுனா நாற்பத்தி மூணு லட்சத்தி இருபதாயிரம் வருடங்களை கொண்டது ஒரு சதுரயுகங்க அப்படின்னு எதுல இருந்து கணக்கெடுத்திருக்க? ஒரு மனிதன் ஒரு நாளைக்கு விடக்கூடிய மூச்சு காற்றின் அளவு வெளியில உள்ள வாங்கி வெளியில ஆரோக்கியமான மனிதன் உள்வாங்கி வெளியில கூடிய விடக்கூடிய மூச்சு காற்றின் அளவு இன்னைக்கு இருபத்தி ஓராயிரத்தி அறுநூறு.
ம் இருபத்தி ஓராயிரத்தி அறுநூறு.
இருபத்தி ஓராயிரத்தி அறுநூறு இருபதால நாற்பதால அறுபதால எண்பதால பெருக்குனா யுக கணக்கு சரியா. அதனாலதான் மனிதன் உடம்பிற்கு ஒப்பாக இன்னைக்கு ஒரு கோயில பூலோகத்துல கட்டிருக்கானா எங்க?
ம் நடராஜர்.
தில்லையிலே சிதம்பரத்திலே நடராஜ பெருமாள், நடராஜ பெருமாள் கோயில கட்டிருக்காரா இல்லையா? அதாவது அங்க இருக்க அந்த நடராஜர் கோயில இருக்க அடுக்கப்பட்ட ஓடுகள், தங்க ஓடுகள் இருபத்தி ஓராயிரத்தி அறுநூறு.
சரி,
அது மனித உடம்பிலிருந்து விடக்கூடிய மூச்சு காற்றின் அளவை வைத்து இருபத்தி ஓராயிரத்தி அறுநூறு.
மனித உடலை வச்சு எல்லா இடத்துலயும் இப்ப காசிக்கு நிறைய பெருமை உண்டு. நம்ம உடம்புல ஓடக்கூடிய நாடு நாடி நரம்புகள் நாலாயிரத்தி நானூத்தி நாற்பத்தி எட்டு.
ஆமா ஆமா,
இது அங்கே வீதிகளாக இருக்கு. அதே சமயத்துல தில்லையில இருபத்தி ஓராயிரத்தி அறுநூறு பொன் ஓடுகள் பதிக்கப்பட்டிருக்கு.
முதுகுல முதுகுல
எல்லா விஷயங்களும் இருக்கு. இதுல என்று சொல்லக்கூடிய ஆவுடையார் கோவில இருபத்தி ஏழாயிரத்தி அறுநூறு ஆணிகள் அடிக்கப்பட்டிருக்கிறதா கணக்கு சொல்றாங்க.
ஆமா, நம்ம முதுகு தண்டு வடத்துல முப்பத்தி ரெண்டு இணைப்பு இருக்கு.
சரி,
அங்க இருக்கிற கொடிமரத்திலையும் முப்பத்தி ரெண்டு இணைப்பு இருக்கு. மனித உங்க உடம்புல ஒன்பது துவாரங்கள் இருக்கு. அங்க இருக்க கோயில்ல ஒன்பது வாயில்கள் இருக்கு. மனித உடம்புக்கு இதயம் தான் கருவறை. இடப்பக்கமா இருக்கா? இப்ப கோயில் வாசலை திறந்தோம்னு வச்சுங்க, கோயில் வாசலை திறந்தோம்னா கருவறை தெரியும், சாமி கண்ணுக்கு தெரியும் எல்லா ஆலயத்திலையுமே. ஆனா சிதம்பரத்துல ஆலய கதவை திறந்தோம்னா சாமி தெரியுமா?
தெரியாது.
இடப்புறமாக நடராஜ பெருமான் காட்சி கொடுப்பார். அப்ப மனித உடம்பிற்கு ஒப்பாக ஒரு கோயிலை இந்த பூலோகத்திலே முன்னோர்கள் தமிழ் கட்டியிருக்காங்கன்னா எங்கே? தில்லையிலே நடராஜரை.
நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமை பொழுதின் எண்ணெஞ்சி நீங்காதான் தாழ் வாழ்க, கோகழி ஆண்ட குருமனிதன் தாழ் வாழ்க வாழ்கனே. அந்த சிவபெருமானுக்கு எத்தனை சிவபெருமானுடைய ஆலயங்கள் இருந்தாலும் சரி, தென்னாடுடைய சிவனையை போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
எண்ணாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
நம்ம தென்னாட்டில் உள்ள சிவனுடைய ஆலயம் எந்த ஆலயம் அது? ஏன் அந்த ஆலயத்துக்கு இவ்வளவு பெரிய சிறப்பு கொடுக்கணும்?
பாருங்க, உத்தரகோஷ மங்கை அப்படின்னு சொல்லக்கூடிய உத்தரகோச மங்கை தான் முதன் முதலாக சிவபெருமான் ஆலயத்தில். இங்க ஒரு வார்த்தை முன்னாடி விட்டிய என்ன விஷயம், அடுத்த ஓட்டு பொருளை எடுத்தது சரியா.